அப்படியே வெயிட் பண்ணுங்க சார், அப்படியே இருங்க சார். Sir selfie.
பெண்கள் என்றாலே சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் மட்டுமே தான். ஆனா அப்படி எங்க மீடியாவில் எங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் விஜயகாந்த் சார். அவரை பத்தி நான் பேசலைன்னா தான் ஆச்சரியப்படணும். எந்த எந்த ஒரு மேட்டர் எடுத்தாலும் விஜயகாந்த் சாரை பத்தி பேசாம என்னால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாமனிதர், மகான் அவர். என்ன சரியான கருமையா இருப்பான் போல இருக்கு இந்த ஆள் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. பட் அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நமக்காக, உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய கல்லூரியை அவர் செலவுல கொடுத்து கட்டி கொடுத்துருக்காரு.
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy diary YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ Trichy Periyar கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கமம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இதில் திரைப்பட நடிகை வடிவுக்கரசி பங்கேற்று பேசியதின் வீடியோ தொகுப்பதாங்க இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் ஐயா தந்தை பெரியார் அவர்களின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவுக்கும் முன்னாள் மாணவர்கள் சாரல் சங்கமம் இருபத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவிற்கும் இந்த விழாக்களில் கலந்து கொள்ள என்னை அழைத்த மாண்புமிகு திரு Trichy சிவா எம்பி அவர்களுக்கும் இந்த சாரல் குழுவை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஒவ்வொருத்தரையா என்னால் லிஸ்ட் எடுக்கவே முடியாது, அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சிரம் தாழ்ந்து வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். மேடைக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா? அந்த நாகரிகத்தை கருதி இந்த நாலு வரி மட்டும் ஒழுங்கா பேசுவேன். அதுக்கப்புறம்லாம் தெரியாது நமக்கு. இன்னைக்கு நான் ஒரு நடிகையா இவ்வளவு பெரிய காலேஜில் மேடை ஏறி என் இஷ்டத்துக்கு நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் ஐயா தந்தை பெரியார் அவர்கள்.
அவர் அன்னைக்கு புரட்சி பண்ணலன்னா நாங்கெல்லாம் பன்னெண்டு வயசுலேயே கல்யாணமாகி இந்நேரத்துக்கு எங்கே இருப்போமோ இருக்க மாட்டோமோ அதுவே தெரியாது. அவர் தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல, அவர் செஞ்ச புரட்சிகளை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னுடைய அறிவு கேட்டின அளவுக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். பெண்கள் என்றாலே சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் மட்டுமே தான் அப்படின்னு ஒடுக்கி அடக்கி வச்சிருந்ததை கிடையாது. அவங்களும் ஆண்களுக்கு சமமாக அறிவானவர்கள், சக்தியானவர்கள், அவர்களுக்குள்ளேயும் திறமை இருக்கிறது, அதை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்காக, பெண்களுக்காக போராடி எங்களுக்கு அந்த உரிமைகளை அழகாக புரட்சி பண்ணி வாங்கி கொடுத்திருக்கிறார். அவருக்கு இந்த தருணத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எஸ், நான் ஏன் மேலே பார்த்தேன்னா மேலே தானே இருக்காரு, அதனால அவர் மேலே பார்த்து thanks சொல்லிக்கிட்டேன். அதோடு நின்று போலங்க, அவரை வந்து பகுத்தறிவாளர், அதனால இது இல்லை அது இல்லைன்னு என்னென்னமோ சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அகென்ஸ்டா நிறைய பேர் கை தூக்குனாங்க, கொடி பிடிச்சாங்க. சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து செருப்பால் அடித்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. பட் அவரை எதையுமே மைண்ட் பண்ணலை. எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவருக்கு எதிராக கொடி பிடிச்சாங்களோ அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கும் உரிமையை வாங்கி கொடுத்துருக்கிறார். அது அவங்க யாருமே புரிஞ்சுக்கல, இந்த நிமிஷம் வரலாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி வாங்கி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு அவங்க எல்லாருமே வந்து பார்லிமெண்ட்ல இருந்து நிலவுக்கு போற வரலும் பெண்கள் இருக்காங்க. அந்த வீரம் எங்கிருந்து வந்தது? அந்த வீரம் அடிப்படையாவே பெண்கள் எல்லாருக்கும் இருக்கு. அதை வெளியில கொண்டு வந்துடக்கூடாதுன்னு அடக்கி வச்சிருந்தாங்க. நம்ம ஐயா வந்து அதை வெளியில கொண்டு வந்தார். நிறைய பேர் வந்து அவங்க வாழ்க்கையில அவங்க பட்ட அவமானங்கள், அவங்க பட்ட அசிங்கங்கள், இதெல்லாம் தன்னை சார்ந்த சமுதாயத்திற்கு வரக்கூடாது, அவர்கள் எல்லாரும் எதிர்காலத்துல நல்லா வரணும் அப்படின்னு போராடினாங்க.
அது அவங்களே அனுபவிச்சாங்க அந்த அவமானத்தை, அதனால போராடினாங்க. ஆனா நம்ம தந்தை பெரியார் அவர்கள் அந்த மாதிரி அவமானம்லாம் அவர் அனுபவிக்கலைங்க. இது எல்லாமே நான் கேள்விப்பட்டது தான். அவர் அனுபவிக்கல. ஏன்னா அவர் பெரிய வணிக குடும்பத்துல பிறந்தவர். அவருக்கு கிடைச்ச எல்லா முதல் மரியாதைகளையும் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு, அந்த பெரிய பணக்கார குடும்பத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு, சின்ன சின்ன விஷ விழாக்களுக்கும் அதுக்கும் இதுக்கும் எல்லாத்துக்கும் போய் எனக்கு காசு கொடுங்க நான் வந்து செய்யறேன் அப்படின்னு சொன்னதே வந்து அப்ப அவரை பார்க்கும்போது என்ன சரியான கருமையா இருப்பான் போல இருக்கு இந்த ஆள் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. பட் அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நமக்காக உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய கல்லூரியை அவர் செலவுல கொடுத்து கட்டி கொடுத்துருக்காரு. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொல்றதை கேளுங்களேன். நம்ம என்னத்தை கேட்குறோம் கடவுள்கிட்ட? எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்குறோம். கேட்ட உடனே கடவுள் செய்கிறாருங்கிறது நம்பிக்கை, ஓகேவா? அந்த மாதிரி தான் அந்த காலத்துல இந்த சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்க அவங்க நல்லா படிச்சு வரணும் அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களின் ஆசைகளாக கூட இருக்கலாம். அதை யார்கிட்ட கேட்கறது? அப்படி மானசீகமாக கேட்ட பெற்றோர்களின் வேண்டுதலை நிறைவேற்றிய கடவுள் தந்தை பெரியார். அதுவும் அவர் சாதாரண விஷயத்தை செய்யல. யாருமே உங்ககிட்ட இருந்து திருடின்னு போகவோ இல்ல கொள்ளை அடிச்சிட்டு போகவோ முடியாத கல்வி செல்வத்தை கொடுத்திருக்கிறார். பன்னீர்செல்வம் சார் பேசின மாதிரி நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்து படிச்சோம். இப்ப எங்க பிள்ளைங்கள்லாம் வந்து பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு, ஒருத்தர் கூட வாட்ஸ்அப் குரூப்ல சொன்னார், நான் கனடாவில் I am happy with my son, I am here, so I am unable to come and attend this program அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாரு. இதெல்லாம் யாரால? அந்த காலத்துல அப்ப உங்களுடைய பெற்றோர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய கடவுள் செய்ததால, அவர் அளித்த ஒரு வரத்தால எல்லாருக்கும் கல்வி கிடைச்சது. எல்லாரும் இந்த உயர்ந்த பதவிகள்ல இருக்கீங்க. உங்க உங்களுடைய வாரிசுகளை பெரிய பெரிய பதவியில கொண்டு வர்றதுக்கு மூலதரமா விதை போட்டவர் ஐயா தான்.
இது எல்லாமே உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் ஒன்றும் புதுசா வந்து சொல்லவே இல்லை. இதெல்லாம் நானே இப்ப சமீபத்துல தான், அதாவது நான் என்ன விழாவுக்கு வரேன் அப்படின்னே எனக்கு தெரியல. இது கிட்டத்தட்ட என்ன ஜனவரி மாசமே சிவகுருநாதன் சார் அவர் வந்து நீங்க காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வருவீங்களான்னு கேட்டார். நான் நார்மலாகவே வந்து சினிமா ஃபங்க்ஷன்லலாம் என்னைய பார்க்கவே முடியாது, நான் அதுக்கு போக மாட்டேன். நான் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக சினிமாவில் இருக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போவேன், ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போவேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சது வந்து ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சராக. அதனால அந்த டீச்சிங்ல இருக்கிற கஷ்டம் எனக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் ஒரு அஞ்சாம் கிளாஸ்க்கு மேல படிக்கிற பசங்களுக்கு சொன்னா புரியும். குழந்தைங்க பிளே ஸ்கூல்ல சேர்க்கிறாங்களே அந்த மாதிரி எட்டுன்னு வந்து என்கிட்ட விட்டுருவாங்க. நான் பெருமையா இப்போ டீச்சர் வேலையில தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன்னு சொல்லிக்கிறேன். அந்த டீச்சர் வேலையே இல்லை, ஆயா வேலை. குழந்தைங்களெல்லாம் இடுப்பு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு சாதம் ஊட்டணும், பாத்ரூம் போனால் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும். இது எப்படி டீச்சர் வேலையாகும்? அந்த வேலையை தான் நான் ஆரம்பித்தேன். அதனால ஸ்கூல் டே ஃபங்க்ஷன்னா நான் போயிடுவேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற வணக்கம்ல இருந்து ஜனகண மனகதி பாடுறவரும் அந்த ஃபங்க்ஷனில் உட்கார்ந்துருப்பேன். ஏன்னா சிரமம், குழந்தைங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறது டீச்சர்ஸ்க்கு எவ்வளோ பெரிய சிரமங்கிறது எனக்கு தெரியும். இப்போ இந்திரா மிஸ் பேசும்போது, மிஸ்ன்னு சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க மேம், மேடம் பேசும்போது நான் வந்து இருபத்தி ரெண்டு வயசில் இங்கே லெக்சரராக வந்தேன். அப்போ இந்த குழந்தைங்கள்லாம் இங்கே படித்தாங்க. அவங்க பண்ண வாலுத்தனத்தெல்லாம் சொல்லலை, அவங்களுக்கு தெரியும், ஆனால் சொல்லலை அவங்க. ஏன்னா குழந்தைங்களை காட்டி கொடுக்கக்கூடாதுல்ல. நம்ம வந்து முக்கால்வாசி நேரம் ஏ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எயிட் ஹவர்ஸ் இருக்கிற அம்மாக்களே டீச்சர்ஸ் தான். அந்த அம்மாங்களோட தானே இருக்கிறோம். அம்மா எப்படி காட்டி கொடுப்பாங்க நம்ம பண்ண வாழ்த்தனத்தெல்லாம்? அதனால் ரொம்ப நாசுக்காக அழகாக பேசிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி அந்த டீச்சர் உத்தியோகத்திலேருந்து ஆரம்பித்ததுனால எனக்கு இந்த school function, college function, college ஃபங்க்ஷன்லலாம் போய் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் வந்து படிப்பு இப்படி படிக்கணும் அதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு போகிறதே கிடையாது. அது என் வேலையே கிடையாது. நான் சொன்னால் மட்டும் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்களா நம்ம பிள்ளைங்க? அதுவும் இந்த காலத்து பிள்ளைங்க கண்டிப்பாக கிடையாது. உங்களை மாதிரியெல்லாம் இல்லை. நீங்கள்லாம் நாயர் கடையில் டீயும் பொறையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்து காலேஜ் அட்டன் பண்ணியிருக்கீங்க. இருப்பாங்களா இவங்க? இப்பதான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி காலேஜுக்கே வர வச்சு சாப்பிட்றாங்களே பிள்ளைங்க, அது எப்படி? அதெல்லாம் கிடையாது. உங்க ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்கள் நிஜமா உங்க உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க பகிர்ந்துக்கவே முடியாது. அதை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த விழா. நான் அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் பார்க்கும்போது நம்ம என்ன இவங்கெல்லாம் ஒரு அறுபது வயசை தாண்டி இருப்பாங்கன்னு நினைச்சா எல்லாருமே எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க.
உண்மையிலே எல்கேஜி ஏ ஏ நீ என்ன ட்ரெஸ் போட்டு வருப்பா, அது ஒண்டி தான் கேட்கல அவங்க. ஓகே, ஐ நான் கிளம்பிடுவேன்ப்பா, நான் கும்பகோணத்துலேருந்து காரில் வரேன், யார் யார் வரீங்களோ என் காரில் வாங்க, எடுத்துன்னு போய் திருப்பி ட்ராப் பண்ணிடுறேன்ற வரல மெசேஜ். எனக்கு உண்மையிலேயே நம்ம என்ன காலேஜ் ஃபங்க்ஷன் போகிறோமா இல்லை திருவிழாவுக்கு போகிறோமா, எனக்கு உண்மையிலே புரியல. அதுவும் ராஜலிங்கம் சாரெல்லாம் வந்து அப்பா நிறைய நிறைய மெசேஜஸ் அவருது. எனக்கு சிரிப்பு வரும், டெய்லி படிக்கும் போதெல்லாம் சிரிப்பு வரும். ஆனால் பட் எனக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன், ஒரு பொறாமையும் கூட. ஏன்னா இவ்வளோ ஒத்துமையா இருக்காங்க, அநியாயத்துக்கு நான் கண்ணு வச்சுட்டு போறேன்பா, இவ்வளோ ஒத்துமையா இருக்கிறாங்களே, இப்படியெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்களே, நான் வந்துருவேன் கரெக்டாக வந்துருவேன் அப்படின்னு. அந்த ஒரு ஊர்ல திருவிழா நடந்தா அந்த ஊர் தலைவர்கள் நாலு பேர் மட்டும் உட்கார்ந்து பேசி இதை இதை பண்ணுங்க. அந்த மாதிரி டெய்லி மெசேஜ்ல பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி இங்க வந்து எல்லாரும் இப்படி ஒர்க் பண்றது, அண்ணன் வந்துட்டார், அண்ணன் போயிட்டார், அண்ணன் மீட்டிங் அட்டன் பண்றாரு, இப்படிதான் மெசேஜ். அந்த அளவுக்கு சின்ன குழந்தைகளாக மாறி எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்றாங்க. இதெல்லாம் உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா அதுங்கெல்லாம் மதிக்கவே மதிக்காது. உங்களுக்கு வேற வேலை இல்லை. மேடம் கேட்டாங்கல்ல, நீ என்ன இப்போ போனோமான்னு, இதோ நம்ம நிர்மலா மேடத்தை உனக்கு உடம்பு சரியில்லையே நீ டிராவல் பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் என் வீட்லையும் கேட்குங்க, அதுங்களுக்கு தெரியும் நான் காலேஜ் ஃபங்க்ஷன்னா போயிடும். வடிவுக்கரசிக்கு ஹார்ட்டே ஆப்ரேஷன் பண்ணி வச்சா கூட எந்திரிச்சு ஒரு பெல்ட்டை கட்டிட்டு போய் ஃபங்க்ஷனில் நிற்கும்னு என் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். நான் அடங்க மாட்டேன் என் வீட்டில், அதனால அதுங்களுக்கு தெரியும். இது வந்து திருவிழா. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்க. உங்களுடைய அடி மனசுல இருக்கிற உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறது. வருஷத்துல ஒரு நாள் வந்து பூஸ்ட் சாப்பிட்ற மாதிரி எல்லாரும் இப்போ வந்து ட்ரிப்ஸ் ஏத்திட்டு இருக்கிறோம். எல்லாரும் வந்து ட்ரிப்ஸ் ஏத்தின்னு போறோம், எல்லாத்தையும் சொல்லிடுறது. இந்த ஒரு வருஷமா நடந்த அத்தனை விஷயங்களையும், ஏய் உனக்கு இது தெரியுமா அது தெரியுமா, நான் கனடாவில் என் பையன் இதுக்கு போயிருக்கான் அதுக்கு போய், எல்லா விஷயத்தையும் பேசி கொட்டி தீக்கிறனாலதான் இந்த கச்சமச்ச கச்சமச்ச கச்சமச்சன்னு சத்தம் இங்க. அதை ஒண்ணுமே பண்ணவே முடியாது. சரி, அடுத்து நீங்க எல்லாரும் குழந்தைங்க. ஸோ என் என் கண்ணு முன்னாடி நீங்க எல்லாரும் எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளவுதான், அடங்க மாட்டீங்க, இப்படியே பேசுங்க பரவாயில்ல. அடுத்து எல்லாரும் எம்பி சாரை சொன்னாங்க, முன்னாள் மாணவர் பன்னீர் சார் பேசும்போது எங்கள் அண்ணா அவரை விட ரெண்டு வருஷம் பெரியவரன்னெல்லாம் சொல்லிட்டார் பாவம். ஓகே, ஆனா அவர் சுறுசுறுப்பு நமக்கு இல்லை. நான் இப்ப கூட சொன்னேன், எப்பா உங்க எம்பி ஓடுற மாதிரியெல்லாம் என்னால பின்னாடி ஓடி வர முடியாது ஐயா, எனக்கு இருக்கிற எனர்ஜியை வச்சு நான் பொழப்பு தான் ஓட்டலாம், இப்படியெல்லாம் ஓடி வர முடியாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே தான் வந்தேன். அங்க மாலை போடும்போது இது ரெண்டு ஸ்டெப் ஏறுறீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். ஏன் ஐயா நான் நாளைக்கு போய் ஷூட்டிங் அட்டன் பண்ண வேண்டாமா, ரெண்டு ஸ்டெப்பு நானும் ஆ ஐ ஆம் யங் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக நீ ஏறி இறங்கி என்ன ஆகுது, அதெல்லாம் வேணாம். இந்த வீம்புக்கு சூரி முழுங்குற கதையே நம்ம கிட்ட கிடையாது, என்னால முழுங்க முடியாது. இவர் எப்படிங்க சிலருக்கு நம்ம ஜென்ரலா மனுஷங்களுக்கே வந்து சிலருக்கு நல்லா சாப்பிட பிடிக்கும். பெரியார் ஐயாவுக்கே அப்படித்தானே, இந்த பிரியாணி எல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா இன்னும் நூறு வயசு வரல இருக்கலாம்னா, ஐயோ போயா சார் தான், இதை சாப்பிடாம நான் நூறு வயசு வரல இருக்கிறத விட நான் விதைத்த கொள்கைகள் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அழியாது, அது இருக்கும், நான் பிரியாணி சாப்பிட்டா இருப்பேன் இல்லையா? அந்த மாதிரி என்னவா இருந்தாலும் இவருக்கு இருக்கிற சுறுசுறுப்பு நமக்கு வரல ஐயா. சரி, அவர் எப்படிங்க, ஏன் அவருக்கு மட்டும் அப்படின்னா, சிலருக்கு சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு நகை நட்டுங்க வாங்கி போட்டுக்க பிடிக்கும், சிலருக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்க பிடிக்கும், அழகா ட்ரெஸ் பண்ணின்னு வருவாங்க நிர்மலா அம்மா மாதிரி. நான் அவங்கள பார்த்தோன்னே அப்படியே அசந்து போய் ஐயோ ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க இவங்க, இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு வராங்க, நம்ம இப்படி எடுத்த உடனே கருப்பாக போட்டுன்னு போகிறோமே, கருப்பு I like, எனக்கு கருப்பு பிடிக்கும், அதனால எனக்கு அது போடும் அப்படின்னு தோணு. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஆசை இருக்கிற மாதிரி நம்ம எம்பி சாருக்கு, எனக்கு என்ன, எல்லாரும் யூகேஜி எல்கேஜின்ட்டான்ல, அவரும் எல்கேஜி தான் என்னை பொறுத்தவரைக்கும். நீங்க என்ன வேணா சொல்லிக்கிங்க. அவருக்கு எப்படி தெரியுங்களா, இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வரும் ஃப்ளைட்டில், we are landing Chennai அப்படின்னு எனக்கு பக்குன்னு இருக்கும், ஐயோ பிரச்சனைகளுக்குள்ளார போறோமா கடவுளே அப்படின்னு நினச்சிப்பேன். ஆனா இவருக்கு we are landing Trichy ன்னு ஒரு உலகம் ஏதோ சந்தோஷம் வந்துடும் போல இருக்கு. அதுவும் நேரா வந்தோடனே நம்ம அப்பா அம்மா வீடு தனியா இருக்கும், நம்ம கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளைங்களோட தனியா இருக்கும்ல, நேரா போய் இவங்களுக்கே தெரியாம அப்பா அம்மா போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நேரா போய் அம்மா டெல்லியில இருந்து இவங்களுக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கோமா அது வாங்கிட்டு வந்துருமா கொடுப்பாங்கல்ல. அந்த மாதிரி இவருக்கு வந்து ஒரு அடிக்ட்டுங்க, இவரு காலேஜ் அடிக்ட். அதனால நேரா காலேஜுக்கு வந்துட்டு சுத்தி பார்த்துட்டு அங்க ஒரு இது போட்டு வச்சிருக்காங்க, அதுலயே உட்காந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுன்னு என்னத்தை கொடுக்குறாங்களோ தெரியல, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படி. ஸோ அவர் அடிக்ட் ஆயிட்டாரு. இந்த காலேஜுன்றது வந்து அவருடைய ஒவ்வொரு செல்லுலையும் ஊறி போன ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், அதை அவர்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. ஆனா you people are very lucky to have him. ரியலாவே நீங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, இப்படிப்பட்ட ஒரு எம்பி கிடைச்சது. அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்லுவாரு, நான் சொல்லுவேன், ஏன் விஜய் சார் நீங்க வந்து சீட்டாட்டத்துல எல்லாம் போங்காட்டம் ஆடுவார், ஆல்ரெடி ஒரு பதிமூணு சீட்டை வச்சுன்னு இருப்பார், அப்படியே தொடைக்கு அடியில வச்சிருந்தா அதை எடுத்துருவார், அப்படியே எடுத்து அவர் தான் ஜெயிப்பார். ஜெயிச்ச உடனே எங்க எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுப்பார். நீங்க எல்லாமே ஆல்ரெடி நல்லா தான் செய்யறீங்க. நான் அவரை வச்சு படம் எடுத்தேன், அன்னை என் தெய்வம்னு. அந்த படத்துக்கு ஒவ்வொரு தடவையும் பேமெண்ட் எடுத்துன்னு போய் கொடுப்பேன். அவருக்கு டோட்டலாகவே ரெண்டு லட்சம் ரூபாய் தான் அந்த படத்துக்கு சம்பளமே. அதை எடுத்துட்டு வந்து போய் கொடுக்கும் போதெல்லாம், ஏய் இந்த பிறந்த நாளைக்கு இதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த மூணு சக்கரம் அது வாங்கிடலாம், தையல் மிஷின் வாங்கிடலாம், இப்படி அவர் ஆல்ரெடி அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தவர். அப்ப நான் கேட்டேன், நீங்க ஆல்ரெடி தர்மம் எல்லாம் பண்றீங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றீங்க, அப்புறம் என்னத்துக்கு சார் நீங்க பாலிடிக்ஸ்க்கெல்லாம் போறீங்க, அது வேண்டாமே அப்படின்னு. இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது, நம்ம அரசியல்ல இருந்தோம்னா பதவிக்கு வந்துட்டா இந்த பெர்மிஷன் வாங்குற வேலை நமக்கு இருக்காது. இல்லைன்னா அரசாங்கத்துல போய் ஒவ்வொன்றுத்துக்கும் பெர்மிஷன் வாங்கணும். எனக்கு என் என் ஜனங்களுக்கு குழா போடணும், என் ஜனங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னா நான் போய் பெர்மிஷன் வாங்கணும். அதனால நான் அரசியலுக்கு வந்தால் அதெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படித்தான் இவர் இருக்கார். That's what I felt. நான் உணர்ந்தது அதுதான். எம்பிங்கிற பதவியில என் மக்களுக்கு நான் என்ன செய்யணும், என்னோட காலேஜுக்கு நான் என்ன செய்யணும், அது நான் வந்து யூஸ்வலா செய்ய வேண்டிய தொண்டு ஆஸ் அன் எம்பி என்ன பண்ணுமோ பண்ணுவேன். ஆனால் அதுலேயும் ஒரு சுயநலம் என்னன்னா, என் காலேஜுக்கு, என் உறவுகளுக்கு, என் மக்களுக்கு, என் சொந்தங்களுக்கு நான் என்ன செய்யணும் அதை செய்கிறார். இதுவே எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. அவங்க வந்து எங்க அண்ணன் எங்க அண்ணன்னு சொல்லி அடாங்க, என்னங்கடா இது இப்படி பண்ணி பண்றாங்களே. ஏன்னா எங்களோட டிபார்ட்மெண்ட், எங்களோட மீடியால இப்படி ஒருத்தர் இருந்தா எங்களுக்கெல்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா அப்படி எங்க மீடியாவில் எங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் விஜயகாந்த் சார். அவரை பத்தி நான் பேசலைன்னா தான் ஆச்சரியப்படணும். எந்த எந்த ஒரு மேட்டர் எடுத்தாலும் விஜயகாந்த் சாரை பத்தி பேசாம என்னால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாமனிதர், மகான் அவர். அந்த மாதிரி ஒரு பெரிய மாமனிதர் மகான் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கார் சார். அப்பப்ப எங்களுக்கும் உதவி செய்யுங்க சார். இது உதவியே இல்லைங்க, அவருடைய ரத்தத்துல ஊறி போன ஒரு விஷயம். நீங்க வேண்டான்னு கையை பிடிச்சி இழுத்தா கூட அவர் செய்யாம இருக்கவே மாட்டார். இல்லைன்னா இந்த கலையரங்கம் கட்டி நம்மெல்லாம் வந்து பேசுறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளா, நம்ம எல்லாரும் ஒன்னா உட்காரத்துக்கு எவ்வளோ கம்ஃபர்ட் பண்ணி வச்சிருக்கிறார். இதுக்கு மேல வேற இது வேணும் அது வேணும், சின்னதா ஒரு அப்ளிகேஷன் வேற நம்ம அப்ளை பண்றோம், இதுவும் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்வார். ஹாஸ்டல்ல இருக்கிற பத் பிள்ளைங்களுக்கு யாருங்க கட்டிலெல்லாம் வாங்கி கொடுப்பாரு? ஏன் அதெல்லாம் அவர் என்னெல்லாம் அனுபவிச்சு இருந்தால் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும்னு யோசிச்சார் இல்லையா? அவர் கண்டிப்பா செய்வாருங்க. ஏன்னா அவர் படிச்சது யாரோட காலேஜ்? தந்தை பெரியார் ஐயாவோட காலேஜ்ல எல்லாம் படிச்சிருக்காரு. அவரு அவரோட சேர்த்து வச்சிருந்த பணத்தையே காலேஜ் கட்டுறதுக்கு கொடுத்துட்டாரு, இருந்த இடத்த கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு காலேஜ்ல படிச்சவருக்கு அவரோட ஆவியில இருந்து கொஞ்சமாச்சும் அவருக்குள்ளார போயிருக்கும்ல, அந்த ஆவி தான் பண்ணுது. காலேஜ் கட்டி கொடுத்துட்டா மட்டும் போதாது, நம்ம ஏதாவது செய்யணும். யாரை பிடிப்போம்? சரி இந்த ஆள் தான் கரெக்டான ஆள், இந்த அந்த பையனை பிடி அப்படின்னு Trichy சிவாக்குள்ளார பூந்துருக்கார். சார் உங்க பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு கோச்சுக்காதீங்க சார். அவருக்குள்ளார பூந்து அவர் தான் செய்ய வைக்கிறார்.